ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா கொடைக்கானல் வந்திருக்கோம். 2 நாளாக வீடியோ போடல, தப்பாக எடுத்துக்காதீங்க.
அப்படியா? கிஃப்ட் இல்லையா?
ஐபிஎல்ல மறந்துட்டு வெக்கேஷனுக்காண்டி இங்கே வந்திருக்கோம். அப்படியே பார்த்தீங்கன்னா பின்னாடி பார்த்தீங்கன்னா பூம்பாறை, அதுக்கு தான் அப்படியே டீ குடிக்க வந்திருக்கோம்.
சரி, ஓகே ஓகே. சரி, அனுப்பிச்சுடுறேன். டேய் கார்த்தி,
அப்புறம் இந்த ஒரு மஞ்சள் கலர் டிஷர்ட் இருக்கா அப்புறம் திரும்ப டே, இவர் யாருன்னா அப்கமிங்
ரொம்ப மெலிசா இருக்கு.
ஹாய் வணக்கம்.
டேரக்டர்.
ஆமாம்.
ஆமாம், இப்போ வந்து சினி ஃபீல்டில் வந்து காலடி வைக்க ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. கூடிய சீக்கிரம் வந்துடுவாப்புல.
எதுக்குடா, நான் தான் அப்பயே காலடி எடுத்து வச்சிட்டேனே.
வச்சிட்டியா? இல்லை சொல்லுவோம். இவர் வந்து சிஎஸ்கே ஃபேனு, நமக்கு எதிரி இவர்.
இவரு
இவரை தான் வச்சு செஞ்சுக்கிட்டு இருப்போம். இவரை முடிச்சு விட்டாச்சு.
ஆல்ரெடி மும்பை இந்தியன்ஸை போட்டு பெரட்டி எடுத்துக்கிட்டு இருக்கோம் ஸ்டோர்ல.
எங்க இன்னொரு தடவை சொல்லு. பெரட்டி எடுக்கலாம்.
ஆல்ரெடி உங்கள் முன்னாடியே நாங்கள் 5 ஸ்டார் வச்சிருக்கோம் நாங்க.
நாங்கள் 3ஆவது இடத்துல இருக்கோம், நீங்கள் வந்து 10வது இடத்துல இருக்கீங்க.
அது கடைசி வரையும் பேசிட்டே இருக்க வேண்டியதான்.
சரி, ஓகே. இவர் யாருன்னா எங்கள் தலைவர் இவர் தான்.
வணக்கம்.
அவர் தான், இவர் தான் தலைவர்.
வணக்கம்.
எங்களை எல்லா இடத்துக்கும் கொண்டு போகிறவர் இவர் தான்.
அவனை காட்டுக்காத, அவனை காட்டாத, அவனை காட்டாத,
விழாக்குழு அமைப்பாளர்.
ஆமாம்
அவனை காட்டாத, அவனை காட்டாத, வானத்துக்கு வானத்துக்கு
ஆமா, விழாக்குள்ள பேரு.
ஆமாம், பாருங்கள் இடத்த பாருங்கள், சூப்பராக இருக்குது.
வானத்துக்கு.
டைம் கிடச்சிச்சின்னா வந்து என்ஜாய் பண்ணுங்கள்.
இப்பதான் விவசாயம் பண்றாங்க சொல்லு, விவசாயம் ஸ்டார்ட் பண்றாங்க.
ஆமாம் ஆமாம், விவசாயம் நடந்துக்கிட்டு இருக்கு.
ஆமா.
நீனே சொல்லிட்டீங்கன்னா நான் என்ன சொல்கிறது? என்னோட பிளாகில் நீ பேசிகிட்டு இருக்க.
இப்ப எதுக்கு வந்திருக்கோம் சொல்லு, எதுக்கு வந்திருக்கோம்?
ஆ, இந்த டீ கடையில் டீ குடிச்சிட்டு அப்படியே பார்த்துட்டு ஃபால்ஸ் பார்த்துட்டு அப்படியே போக வேண்டியதுதான்.
டேய் டேய், உண்மையை சொல்லு, கரெக்டா சொல்லு, எதுக்கு வந்திருக்கோம்?
என்ன கடையில பூஸ்ட் நல்லா இருக்கும்.
கோயிலுக்கு வந்திருக்கோம். குழந்தை வேலப்பர் கோயிலுக்கு.
பூஸ்ட் நல்லாயிருக்கும். குழந்தை வேலப்பர் கோயில் ஒன்று இருக்குங்க. அந்த கோயிலை பார்க்கறது, அதாவது பழனி முருகனுக்கு அடுத்து இந்த கோயில் வந்து ஃபேமஸ் சொல்கிறாங்க. அந்த கோயிலை பார்க்க தானே வந்திருக்கோம். நேற்று தான் ஸ்டே பண்ணிட்டு அப்படியே கிளம்ப வந்திருக்கோம். பார்ப்போம், அந்த கோயில் வரும்போது நான் உங்களுக்கு மறுபடியும் மீட் பண்ணலாம். ஓகேவா? அண்ணங்களை டீ குடிச்சிட்டு, வெயிலுங்க, வெயில் அடிக்குது, குளிர் அடிக்குது.
வெயில் வெயில் அடிக்குது.
இந்த பாருங்க விவசாயம் பண்ணுறாங்க. யாரும் இடம் வாங்கி விவசாயம் பண்ணுற மாதிரி தான் இங்கே வந்துருங்க. ஃப்ரீயாக ஜாலியாக பண்ணலாம்
ஜாலியா பண்ணலாம்.
விவசாயத்தை. நீ நினைக்கிற மாதிரி கிடையாது.
அவங்களாம் விவசாயம் ஜாலியா பண்றாங்களா?
ஆமாம், விவசாயம் பண்ணிட்டே பண்ணுறாங்க. உண்மையிலே வேறு லெவல் பிளேஸுங்க அது. பூம்பாறை கிராமம் அப்படியே மேலேருந்து பார்த்தோம்னா அருமையாக இருக்குது. நிறையா ஷூட்டிங்லாம் எடுத்திருக்காங்க. சம்மர் சீசனு, வாய்ப்பு இருந்தால் எல்லோரும் போய் பார்த்துட்டு வாங்க. மெயினாக அந்த கிராமத்தை பார்த்துட்டு வாங்க, சூப்பராக இருக்குது.
மாப்பிள்ள ஏன் சோகமா?
இதாங்க அந்த கோயில், குழந்தை வேலப்பர் திருக்கோயில். இந்த குழந்தை இல்லாதவங்க வந்து இங்கே வேண்டிக்கிட்டு இந்த இது கட்டினாங்கன்னா மரத்தில் கண்டிப்பாக குழந்தை பிறக்கும் அப்படின்ற ஒரு இது நடந்திருக்கு நிறைய பேருக்கு. இந்த கோயில் தாங்க அந்த குழந்தையப்பர் கோயில் பின்னாடி.
குழந்தை வேலை பாடுறாங்க.
ஆமாம், எதுக்குன்னா அந்த குழந்தை இல்லாதவங்க வந்து கொஞ்சம் வேண்டிக்கிட்டாங்கன்னா குழந்தை பிறக்குன்ற ஒரு இது. அந்த கோயிலுக்கு தான் வந்திருக்கோம்.
அது மேக்ஸிமம் வந்து நிறைய பேருக்கு தெரியாது.
புரியா கரெக்டா?
ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா யாருக்காவது ஷேர் பண்ணிங்கன்னா அதை சொல்லுங்கள்.
எடுத்துட்டியா?
அது முருகன் கோவில்.
எடுத்துட்டியா?
கோயிலை சுற்றிட்டு இருக்கோங்க. கால் பயங்கரமாக சுடுது. இந்த பாருங்க, இந்த கோயில் தான். இந்த ஜீவராசி முன்னாடி போயிட்டுருக்கு.
என்னடா கையில என்னமோ இருக்கு, அதோட
ஆனால் நல்லா தான் எடுத்திருப்பாங்க.
அதுதானே அங்க எங்க போய் பண்ணுற?
எல்லாத்துக்கும் இப்போ இன்டர்வல்
இப்போ ஓரமா நிக்கிறா விட்றா. பரவாயில்ல பரவாயில்ல.
பிரேக் வந்திருக்கும்.
பண்ணிட்டு இருக்காப்புல வேற. ஏ தண்ணி இல்லையா?
அந்த ஒரு வாட்டர் பாட்டில் தானே இருக்கு.
எங்க இருக்கு?
ஏ தண்ணி இல்லாம எதுக்கு எடுத்துட்டு வர?
ஏ பரவாயில்ல, அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டுக்குவோம், தொடச்சிக்கலாம்.
கை எப்படி கழுவுவ? டேய் நாங்க நக்கிட்டு தொட்டு தொட்டு இது பண்ணலாம்ல. இந்த ஃபால்ஸ் இருக்குல்ல, அங்க போயிடலாம்ல.
அம்மா அங்கே போய் தொட்டுக்கலாம், அங்கே போயிடலாம்.
இங்க இடம் இருக்கு இடம்.
அந்த அங்க இடம் இருந்துச்சு. நீ கூட அதை தொட்டு இது பண்ணதான் தண்ணி. அந்த ஃபால்ஸ் இங்க தானே இருக்கு. வர
உட்காந்து போங்க, உட்காந்து போங்க, ஃப்ரீயாக கொண்டு போங்க.
<laughs>
தூங்குடா தூங்குடா.
மச்சான் மச்சான் நான் எடுத்தா மச்சான் எதுலையும் போட மாட்டேன் மச்சான்.
நீ எதுலையுமே நீ போடலனாலும் தெரியும், மூஞ்ச காட்டாத போதும்.
இங்கே பாருங்க, காஞ்ச சப்பாத்தி இருக்கு.
காஞ்ச சப்பாத்தியா?
ஆமாம், பிரெட் இருக்கு.
பிரெட் விடுங்க.
பிரெட் ஒன்று எடுக்கவா? இதை எப்படி எடுத்து கொடு, பிரெட் எடுத்து கொடு. அப்புறம் சிக்கன் கிரேவி இருக்கு, ஆம்லேட் இருக்கு.
இந்தாடா பாபு,
ஆம்லெட் இருக்கா?
ஆமாம்
ஆம்லெட்
ஆம்லேட் ஒரு ஆம்லேட் இருக்குடா.
ஆமாம், அப்புறம் பிரெட்டு ஓடிக்கிட்டு இருக்கு.
ஓடிட்டு இருக்கா?
ஆமாம், ஏதாவது பேசிட்டு வாங்களேன்டா.
என்னடா என்ன ஒன்றும் புரியலடா.
என்ன பேசுறது இல்லையா? இந்த அவர் பார்த்தோம்னா அவர் பேரை சொல்லி சொல்கிறான்.
இப்போ ஃபாசில் ஜோசப் போனார் ஆக்சுவலாக.
ஆமாம்,
இப்போ பொன்மணி ஹீரோ இருக்கார்ல, அவர் போனார், கிராஸ் பண்ணி போனார்.
அவர் இப்போ ஜஸ்ட் எங்களை கிராஸ் பண்ணி போனார்.
நிப்பாட்ட முடியல. நிப்பாட்டிருந்தா கூட பார்த்து பேசியிருக்க முடியாது, ஃபோட்டோ எடுத்துருக்கலாம் இந்த மாதிரி இந்த மாதிரின்னு சொல்லிட்டு.
ஆமாம், பேசியிருந்துருக்கலாம். ஆமாம், பேசியிருக்கலாம். உங்களுக்கு ஒரு கதை சொல்லுன்னு சொல்லி நான் ஏதாவது சொல்லி அவர்கிட்ட இது பண்ணியிருந்துருக்கலாம். வாய்ப்பு கேட்கலாம், தப்பு கிடையாது.
சரி ஓகே, கேட்டு பார்ப்போம்.
நம்ம உருவாக்குறதான் வாய்ப்பு, வெயிட் பண்ணக்கூடாது.
நம்பர் வாங்கிட்டு வந்துருக்கலாம், நம்பர் கூட வாங்கிட்டு வந்துருக்கலாம்.
என்ன தந்திருப்பார்.
உங்களோட ஃபேனு.
ஏன்னா வந்து
நான் வந்து ஆக்சுவலாக ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பர்த்டேக்கு ஸ்டோரி போட்டிருந்தேன், அதை காமிச்சிருப்பேன். ஆனால் நெட்ஒர்க் இல்லை,
காமிச்சு இது பண்ணியிருக்கலாம், அமௌண்ட் வாங்கியிருக்கலாம்.
அமௌண்ட்.
இம்ப்ரெஸ் பண்ணிருக்கலாம்.
அமௌண்ட் வாங்கி ஆமாம் இம்ப்ரெஸ் பண்ணியிருக்கலாம்.
இம்ப்ரெஸ் பண்ணிருக்கலாம்.
ஜஸ்ட்டு மிஸ்ஸு.
அவர் ஆனால் வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட போனார்.
ஆமாம், தெரியல எங்கே போகிறாங்க, புயலகத்தில் போனார்.
மேபி அது எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியல.
ஆனால் அது மட்டும் கன்ஃபார்மு. ஆனால் கிளைமேட் வேறு ஜில்லுன்னு இருக்கா, சீக்கிரம் ரூமுக்கு போகணுன்னு பிளானில் போயிருக்காரு. வேறு ஒன்றும் கிடையாது.
பசங்க கூட தானே போனார்.
பசங்க அதான் பசங்களோட போனால் என்ன பண்ணுவார், பார்ட்டி தான், அதுக்கு தான் போயிருக்காரு. நாங்கள் தண்ணியை தேடி போயிட்டுருக்கோம். சாப்பிட்றதுக்கு தண்ணி கிடையாது, தண்ணி தேடி போயிட்டுருக்கோம். தண்ணி கிடைக்கிறத நிப்பாட்டுவோம். மச்சானை வேறு பார்த்துங்க, வீடியோலாம் பிடிக்காது இவருக்கு. இந்த பாருங்க, வீடியோ பிடிக்காது.
சோம்பேறியாவே இருக்கான். ஒஸ்ட் பாய், சோம்பேறி.
தண்ணி ஊத்துதுடா.
தண்ணி ஊத்துறா.
இதோட வீடியோ முடியுது. கிளம்புறோம் ஊருக்கு. நாளைக்கு ஆஃபீஸ் போகணும்.
ஏ
இல்லைன்னா நம்மளை செஞ்சு விட்ருவாங்க.
500 ரூவா இருக்குங்க.
நீங்களும் சம்மருக்கு வாய்ப்பு கிடைத்தா கொடைக்கானல் போய்ட்டு வாங்க. சூப்பராக இருக்குது கிளைமேட்டு.
காசு அதிகம்.
நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். டாட்டா.